அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய ஒவ்வொரு நாட்டத்தை கொண்டுதான் உலகத்திலே செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு. யஹ்லுகு மா யஷா, அவன் நாடியதை படைத்தான், அவன் நாடியவர்களை தேர்ந்தெடுப்பான், அவன் நாடியவர்களை கண்ணியப்படுத்துவான், நாடியவர்களுக்கு அல்லாஹ் தன் ஆட்சியை கொடுப்பான், அல்லாஹ் நாடியவர்களுக்கு ஆட்சியிலிருந்து பிடுங்கி விடுவான். எல்லாம் அவனுடைய செயல். பொதுவாக மனிதன் வாழ்க்கையிலே நோய் என்பது யதார்த்தமாக ஏற்படக்கூடிய ஒன்று. அந்த நோயின் காரணமாக ஒரு மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்கிறது இஸ்லாம். தலைவலிக்குது, அதன் காரணமாக அடியானுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. நோய்க்கும் இஸ்லாத்திற்கும் ஒரு தொடர்பு. நோய் ஏற்பட்டதின் காரணமாக அந்த நோயின் காரணமாக அந்த அடியானின் பாவங்கள் மன்னிக்கப்படுது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, ஆக நோய் வரக்கூடிய அந்த நேரத்திலே ஒரு மனிதன் ஆரோக்கியத்தை எதிர்பார்ப்பான். அந்த நோயிலிருந்து மிக சீக்கிரம் விடுதலை பெற்று நாம் சுகம் பெற வேண்டும் என்று எதிர்பார்ப்பான். அந்த அடிப்படையிலே நோயை தரக்கூடியவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். நோய் வருவதற்கு காரணம் நம்முடைய சில பாவங்களாக இருக்கலாம். அதற்கு மன்னிப்பாக கூட நோய் வரலாம். தலைவலியாக இருக்கட்டும், ஜுரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி. ஆக அல்லாஹ்விடத்திலே தான் நாம் மீள வேண்டும். அந்த நோய்க்கான ஆரோக்கியத்தை தரக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். எந்த ஒரு நோய் இறக்கினாலும் அதற்கான ஷிஃபா கண்டிப்பாக இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஷிஃபா இல்லாமல் அல்லாஹ் நோய் இறப்பதில்லை, இறக்குவதில்லை. வ இதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயுற்றால் அல்லாஹ்வே எனக்கு ஷிஃபா தருகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே ஸலவாத், அதாவது இதற்கு தரூதே ஷிஃபா, நோய்வாய் நிவாரணம் அளிக்கக்கூடிய ஸலவாத் என்று சொல்லப்படும். இந்த ஸலவாத்தினை நாம் பேணுதலாக ஓதும் பொழுது நிச்சயமாக நமக்கு அந்த நோயிலிருந்து ஷிஃபா கிடைக்கும். குறைந்தபட்சம் பதினோரு முறை இந்த ஸலவாத்தை ஓதிவிட்டு தண்ணீரிலே ஊதி நாம் குடிப்பது, நோயாளிகளுக்கு ஓதி அந்த தண்ணீர் ஊதிவிட்டு கொடுப்பது, நம்முடைய மேலில் ஓதி தடவிக்கொள்வது, இது போன்று செய்யும் பொழுது நிச்சயமாக நமக்கு ஷிஃபா தரும். அந்த ஸலவாத்து தான் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம ஸல்லி வசல்லிம் வபாரிக் அலா சய்யிதினா வ மௌலானா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாஇஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாஇஹா வ நூரில் அப்சாரி வ தியாஇஹா வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி தாயிமன் அபதா. யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொல்வாயாக, சலாம் சொல்வாயாக, பரக்கத் பொழிவாயாக. எப்படிப்பட்ட நபி? திப்பில் குலூபி வதவாயிஹா, உள்ளங்களினுடைய அந்த நோய்களுக்குண்டான மருத்துவராகவும் அந்த நோய்க்குண்டான நிவாரணியாகவும் இருக்கிறார்கள். ஆஃபியத்தில் அபுதானி வ ஷிஃபாயிஹா, உடல்களினுடைய ஆஃபியத் ஆரோக்கியத்தை, வ ஷிஃபா நிவாரணத்தை பெறக்கூடிய, வனூரில் அபுசாரி வதியாயிஹா, பார்வைகளின் ஒளியாகவும் விளக்காகவும் இருக்கக்கூடிய உம்மி நபியான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றென்றும் நீ ஸலவாத்து சொல்வாயாக என்ற இந்த ஷிஃபா இ குலூப், தரூத் ஷிஃபா என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஸலவாத்தை இன்ஷா அல்லாஹ் பேணுதலாக ஓதி தண்ணியில் ஓதி ஊதி குடிங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நிவாரணத்தை தருவான். அல்ஹம்துலில்லாஹ்.